Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? କେମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। எல்லாருக்கும் வணக்கம். இப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். நான் வந்து டூ டேஸாக வந்து வீடியோவும் போடல. ஏன்னா மனசும் ஒரு மாதிரி சரியாகவே இல்லை, ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருந்துச்சா. என்ன பண்ணுறது, நம்மளோட லைஃப்பில் மட்டும்தான் இந்த மாதிரி ஆகுமா, இல்லை எல்லாரோட லைஃப்லையுமே இந்த மாதிரி ஆகுமான்னு எனக்கு தெரியல. மறுபடியும் மறுபடியுமே ஏமாந்து ஏமாந்து போகிறது தான் நம்மளோட வேலை. நான் பட் நான் என்ன வேணாலுமே நான் போன வாட்டியே உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், என்ன வேணானாலுமே நான் வந்து அதை அக்செப்ட் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து நான் தலை குளிச்சிட்டேன். ஸோ அதனால தான் டூ டேஸாக வந்து என்னால் சரியாக வீடியோ போட முடியல. ஸோ அதனால தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதே நினச்சிட்டு இருக்க முடியாது இல்லையா? சரி, நாளைக்கு வந்து நான் ஹாஸ்பிட்டல் போகணும். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனக்கு வந்து முதல் தடவை ஓட்டு நான் தமிழ்நாட்டில் கூட போட்டது கிடையாது. ஃபஸ்ட் டைம் நான் வந்து ஒடிசாவில் தான் ஓட்டு போட போகிறேன். எனக்கு வந்து ஸ்லிப்பு வந்து கொடுக்க போகிறாங்க நாளைக்கு. கண்டிப்பாக நாளைக்கு வந்து நான் உங்ககிட்ட அதை ஷேர் பண்ணுறேன். அதை காட்டினா வீடியோவில் ஏ ஏற்றுப்பாங்களா இல்லையான்னு தெரியல, இருந்தாலுமே நான் வந்து காட்டுறேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து அந்த முக்கியமந்திரின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்க, அதுக்கப்புறம் அவங்க அசிஸ்டண்ட் இங்கே வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அவங்க பேர் வந்து பாண்டியன். அவங்க வ அவங்க வந்து இங்கே வந்திருக்காங்க, எங்கள் ஊருக்கு வந்திருந்தாங்க. அது வந்து என் ஹஸ்பண்ட் வந்து வீடியோவும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் அவங்கள பற்றி வந்து நிறைய பேட் பேடாக பேசுவாங்க. தமிழ்நாட்டிலேருந்து எதுக்கு வந்து ஒடிசாவில் வந்து ஆட்சி நடக் நடந்துக்கிறாங்க எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்கள வந்து எதிர்த்து நிற்கிறாங்க. ஆனாலுமே அவங்க வந்து இன்னுமே ஸ்ட்ராங்காக நின்றுட்டுருக்காங்க இங்கே. மேபி அவங்க வந்து எங்கள் முக்கியமந்திரி அவங்களோட அவங்களோட க இது ஆனதுக்கப்புறம் இவங்க தான் நிற்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அது எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. பட் வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தவங்க வராங்க அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. நான் கூட போகணும்னு ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டேன். பட் அங்கே ரொம்ப ஜென்ஸு யாருமே போக மாட்டாங்க அப்படின்னும் போது ரொம்ப கூட்டமாக இருந்துச்சா, ஹஸ்பண்ட் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, அட்லீஸ்ட் அவங்களோட பார்த்து நான் தமிழ்லையாச்சும் பேசியிருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆசையாக இருந்தேன். இந்த ஒரு இது கூட கிடைக்கல. ஏன்னா அவங்க அவங்க வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஒடிசாவில் வந்து இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து பேசுவாங்க. ஏன்னா நிறைய பொண்ணுங்க கிட்ட கூட அவங்க பேசியிருக்காங்க. ஸோ எனக்கு ஒரு சான்ஸாக இருந்திருக்கும், அவங்க கிட்ட பேசியிருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. பட் இவர் தான் வேண்டாம், அவ்வளோ பேருக்கு முன்னாடி நீ கூப்பிடுறது அவங்களுக்கு கேட்காது, வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் சும்மா ஆயிட்டேன். எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அவங்கள வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து முக்கியமந்திரி யாருன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அதையும் வந்து ஷேர் பண்ணுறேன். அவங்க பேர் வந்து நான் வீடியோவில் வந்து சொல்கிறேன். அவங்களோட ஃபோட்டோவோட காட்டிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அவங்க உண்மையாகவே ஒடிசாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது பண்ணுறாங்க. இந்த வாட்டி வந்து அந்த கரண்ட்டு ஹண்ட்ரட் யூனிட் வந்து தமிழ்நாட்டில் இருந்த மாதிரி இங்கேயுமே ஹண்ட்ரட் யூனிட் வந்து ஃப்ரீயாக தருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க ஒரு வேளை இதிலிருந்து ஜெயிச்சாங்க அப்படின்னா ஜெயிச்சாங்க அப்படின்னா போடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நான் வந்து ரொம்ப ஆசையாக இருக்கேன் அவங்க வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. ஏன்னா தென் மாதம் மாதம் six hundred seven hundred current bill கொடுத்து கொடுத்தே ஒரு மாதிரி ஆகிடுது. தௌசண்ட் வரைக்குமே வந்து கரண்ட் பில் வந்துடும். ஹண்ட்ரட் யூனிட் அப்படின்னா அதில் வந்து கொஞ்சம் பாதியாச்சும் வந்து நாங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டில் என்னோடய வீட்டில் இருக்கும்போது கூட ஹண்ட்ரட் யூனிட் ஃப்ரீயாக இருக்கும்போது கூட நாங்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து காசை வந்து கொடுக்க மாட்டோம். ஏதோ ஒரு அளவுக்கு தான் நாங்கள் வந்து காசு கட்டுவோம். தமிழ்நாட்டில் இருந்த ஸ்பெஷாலிட்டி வந்து இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே கொண்டுட்டு வந்துட்டுருக்காங்க. அவங்க அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. சரி, ஓகே, நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது பாருங்கள், ரோடு வந்து ஹஸ்பண்ட் வந்து வீடியோ பிடிச்சிட்டு இருந்தாங்க. ரோடுக்குள்ளேயே நிறைய பேர். உண்மையாகவே நான் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கவே இல்லை. நான் வீடியோ எடிட்டிங் பண்ணும்போது தான் நான் வந்து வீடியோவே பார்த்தேன். ஏன்னா கொஞ்சம் வேலை இருந்துச்சா, அதனால் நான் வந்து வேலை வேலை இது பண்ணேன். கொஞ்சம் கொஞ்சம் தான் நான் பார்த்தேன். வீடியோ எடிட்டிங் பண்ணும்போது தான் நான் பார்த்தேன் இந்த அளவுக்கு வந்து ஆட்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையாகவே முப்பது வருஷமாக வந்து இவங்க தான் எப்போவுமே வின் ஆகிட்டே வந்துட்டுருக்காங்க. இந்த வருஷமும் மேபி அவங்க தான் வருவாங்க. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, எல்லாருக்குமே அந்த நம்பிக்கை இருக்குது. இந்த ஊரில் இருக்கிற பாதி பேர் வந்து அவங்களோட ஃபேன் தான். அவங்களோட பேர் வந்து நவீன் பட்நாயக். அவங்க வந்து முக்கியமந்திரி. அவங்க நிறைய பேருக்கு நல்லது செஞ்சுருக்காங்க. அவங்க இன்னும் கல்யாணமே பண்ணிக்கலையா. அவங்களுக்கு சொந்த பந்தம் எல்லாமே வந்து அவங்க வந்து தூரமாக வச்சுருக்காங்களாம். அவங்க கல்யாணமே பண்ணிக்கலையாம். எப்படி ஒரு ஆளால் கல்யாணம் பண்ணிக்காமல் தேச இந்த நாட்டுக்காகவே உழைச்சிருக்காங்க பாருங்கள். அவங்களுக்கு வந்து பெரிய ஒரு சல்யூட் தான். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ஆட்கள் வந்து குமிஞ்சு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அவங்களோட சின்னம் வந்து சங்கோன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சங்கு. அது அதோ இங்கே நின்றுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, இங்கே கையெடுத்து கும்பிட்டுருக்காங்க பார்த்தீங்களா. இவங்க தான் பாண்டியன். அதுக்கப்புறம் இங்கே மேலே இருக்காங்க பார்த்தீங்களா, மொ முதல் மேலே இருக்கிறது வந்து ப அவங்க வந்து அவங்க வந்து நவீன் பட்நாயக். இங்கே கை கட்டி நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க பேர் தான் வந்து பாண்டியன். இவங்க தான் நவீன் பட்நாயக். இவங்க தான். இவங்களுக்கு கொஞ்சம் வயசாக இருக்கும்னு நினைக்கிறேன், ரொம்பவே வயசான மாதிரி. போலீஸ் எல்லாமே நிற்கிறாங்க பார்த்தீங்களா. இதுதான் பெரிய ஒரு கிரவுண்டு. இதை வந்து கிட்டத்தட்ட எந்த அளவுக்கு வந்து சேஃப்டி பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா நல்ல ஒரு பெரிய பெரிய கிரவுண்டு தான். இங்கே பாருங்கள், அவங்களுக்கா அவங்க வராங்கன்றதுக்காக தான் இந்த அளவுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்காங்க. சாப்பாடு, தண்ணியிலிருந்து மேபி ஜூஸ் கூட கொடுத்துருக்கலாம், எனக்கு தெரியாது. என் ஹஸ்பண்ட் வந்து சாப்பாடு சாப்பாடு சாப்பிட்டாங்கன்னு சொன்னாங்க. தண்ணி ஒரு ஒரு பாட்டில் கொடுத்தாங்க. ஏன்னா ரொம்ப வெயிலாக இருக்கா. இங்கே பாருங்கள் வெயில் வந்து எந்த அளவுக்கு அடிக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனாலுமே நிறைய பேர் வந்திருக்காங்க.
அது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயந்தான். அதுலேயுமே வந்து இவ் இவங்க வந்து ஹெலிகாப்டரில் வருவாங்க. அதையும் நான் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து வீடியோவாக எடுத்திருக்காங்க. அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இங்கே வந்து எந்த மாதிரி வந்து இந்த மாதிரி நடத்துவாங்கன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான். நம்ம தமிழ்நாட்டில் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா நான் எப்பவுமே பார்த்ததில்ல உண்மை சொல்லணும் அப்படின்னா. ஒடிசாவில் வந்து நான் வீடியோ எடிட்டிங் பண்ணும்போது தான் பார்த்துட்டு இருந்தேன். நிறைய போலீஸ் வந்திருந்தாங்க, நிறைய பேர் செக்யூரிட்டிஸ் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பேச்சு நடந் நடத்திட்டு இருந்தாங்க. ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. இருந்தாலுமே பரவாயில்லை. இங்கே வந்து இந்த அளவுக்கு வந்து நல்லா டெக்கரேஷன் பண்ணி ஃபேன் எல்லாமே போட்டு விட்டுருக்காங்க பாருங்கள். இதுதான் அந்த ஹெலிகாப்டர். இது வந்ததுக்கப்புறம் அதுக்குள்ளே வந்து இறங்குவாங்க. இப்போ வந்து என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னா, முதல்ல வந்து அவங்க வந்ததுக்கப்புறம் வீடியோ எடுத்து முடிச்சிட்டாங்க. அதை நான் உங்ககிட்ட லாஸ்ட்டில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து தான் ஹெலிகாப்டர் பாருங்கள். இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த அளவுக்கு நேர் நேராக பார்க்குறது. நான் ஒரு தடவை ஏரோப்ளைனில் வந்து ஃப்ளைட்டில் வந்து நான் போயிருக்கேன். தமிழ்நாட்டில் இங்கே ஒடிசாலேருந்து தமிழ்நாட்டுக்கு போகும்போது ஒரே ஒரு வாட்டி வந்து என் ஹஸ்பண்ட் என்னை வந்து கூட்டிகிட்டு போனார். அதுதான் ஃபஸ்ட்டு, அதுவும் கடைசியும். நான் என்னோடய லைஃப்பில் நான் எப்போவுமே நினச்சதே கிடையாது நான் வந்து ஃப்ளைட்டில் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் சின்ன வயசுலேருந்து நாங்கள் ஃப்ளைட்டுன்னு சொல்லவே மாட்டோம், ஏரோப்ளைன் ஏரோப்ளைன்னு தான் சொல்லுவோம். இந்த மாதிரி யார் எல்லாமே சொல்லியிருக்காங்கன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், வேகான வெயிலில் வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த இடத்துல நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. அவங்க வரும்போது கூட வந்து அந்த ஹெலிகாப்டர் வரும்போது கூட உங்ககிட்ட நான் காட்டுறேன். இதை வந்து முன்னாடியே எடுத்து வச்சிட்டாரா, ஸோ அதனால தான் அங்கே ரொம்ப சவுண்டாக இருக்கும். மேபி யூடியூப் வந்து ஒத்துக்காமல் போயிடுமா, அதனால தான் நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். இங்கே பாருங்கள், இங்கே உள்ள போஸ்டர் எல்லாமே இருக்காங்க. இங்கே வந்து நிறைய லேடிஸ் கூட வந்திருந்தாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு லேடிஸ் வருவாங்கன்னு சொல்லிட்டு. என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நான் நம்பவே இல்லை. ஏன்னா இந்த வேகாத வெயிலில் யார் போய் அங்கே நிற்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கண்டிப்பாக நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு லேடிஸ் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த வெயில் காலத்துலையுமே இப்படி வந்து அவங்களுக்காக இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. எங்களுக்கு வந்து அடுத்த மாதம் ஒன்றாந்தேதி தான் நான் இது ஓட்டு போடுறதுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. இப்போ தான் பாருங்கள் ஃப்ளைட் வந்து வந்துட்டுருக்கு பாருங்கள் கிரவுண்டுக்குள்ளே. எல்லாருமே கை காட்டிட்டு நல்லா கற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பாதி பேருக்கு வந்து நவீன் பட்நாயக் அவங்க வரலையா, பாண்டியன் மட்டும்தான் வந்தாங்க. பட் இங்கே ஒடிசாவில் வந்து தமிழ்காரங்க அப்படின்றதால கொஞ்சம் இலக்காரமாக பார்க்குறாங்க. பட் அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்துச்சு. என் காது படவே நிறைய பேர் ஒரு மாதிரி பேசினாங்க. எனக்கு அது சுத்தமாக பிடிக்கவே இல்லை.
தமிழ்நாட்டிலையுமே எப்படி ஒ- ஒடிசாக்காரங்களை திட்டுறாங்களோ அதே மாதிரி இங்கேயுமே இந்த மாதிரி பண்ணும்போது எனக்கே கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா இது இப்படி பண்ணுறாங்க, யாருன்னா யார் இருந்தால் என்ன, எல்லாருக்குமே எ- ஓடுறது வந்து உடம்புல வந்து ரத்தம் தான். அது இப்படி இந்த மாதிரி கேவலப்படுத்தி பேசுறது வந்து எந்த அளவுக்கு நியாயம் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியாது. நான் எனக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு அந்த டைமில். நான் இன்னும் சொல்லலை, என்ன சொல்ல முடியும் சொல்லுங்கள். நம்ம ஒன்றுத்தையும் ஏதாவது சொல்ல போனால், ஆமாம் உன்னோட ஆளுங்கன்னு சொல்லிட்டு நீ வந்து சப்போர்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி என்னை தான் திட்டுவாங்க. ஸோ அதனால் நான் வந்து அந்த அளவுக்கு வந்து கேர் பண்ணிக்கல, சரி என்னவோ பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் வந்து இவங்க இந்த அளவுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணியுமே இங்கேயே வந்து ஆம், இருக்காங்க ஒடிசால. அவங்க ஓடியா கூட கற்றுக்கிட்டாங்க. உண்மையாகவே ரொம்ப நல்லா பேசுவாங்க. பட் உங்களுக்கு அது புரியாது இல்லையா? ஸோ அதனால தான் அவங்க வந்து பேசுவாங்க ஒடியா, தமிழும் பேசுவாங்க. இவங்க தமிழ் தான். பாருங்கள், ஃப்ளைட் வந்து ஐ ஹெலிகாப்டர் இதை சொல்லுவாங்க, ஃப்ளைட்டுன்னே வாயில் வருது. ஹெலிகாப்டர் வந்துட்டுருக்கு பார்த்தீங்களா? நான் ஈவினிங் தான் வாய்ஸ் ஓவரே கொடுக்குறேன். லேட்டாக வீடியோ கூட அப்லோட் ஆகும், யாரும் கோச்சிக்காதீங்க ப்ளீஸ். டூ டேஸாக வீடியோ அப்லோட் பண்ணாமல் லேட்டாக அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களா எப்படி வந்து காற்று அடிக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே திட்டிட்டு இருந்தாங்களாம். ஏன்னா காற்று வரும்போது அந்த மண் எல்லாமே அவங்க மூஞ்சில பட்டுச்சு, இவ்வளோ பக்கத்தில் போயா நிற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலுமே அவங்க நகராமல் அங்கேயே நின்றுட்டு இருந்தாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் இங்கே வந்து அந்த ஃபேன் சுற்றுற வரைக்குமே வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்களாம். ஃபேன் வந்து அதை மேபி இறங்கும்போது ஏதாவது ப்ராப்ளம் ஆகுமா என்னன்னு தெரியல. இல்லை செக் இது பக்கத்தில் யாராவது ஏதாவது இ- உங்களுக்கு தெரியும் இல்லையா, இந்த மாதிரி கட்சியில் இருக்காங்க ஆட்சியில் இருக்காங்க அப்படின்னாவே ஒ- ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோவம் இருக்கும். ஏதாவது தூக்கி போடுறதோ அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாங்களோ, அதனால் வெயிட் கூட பண்ணி பார்த்துருக்கலாம். ஆனால் எங்கள் ஊரில் யாருமே அந்த மாதிரி இது பண்ணதில்லை. ஏதோ ஒரு சின்ன அஹ், கொஞ்சம் கொஞ்சம் பேர் மட்டும்தான் அவங்கள பிடிக்காத மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் மற்ற பேர் எல்லாமே பிடிச்ச மாதிரி தான் நடந்துக்கிட்டாங்க. பாதி பேர் பாருங்களேன், எவ்வளோ பேர் வந்து அவங்களோட பேரை சொல்லி சொல்லி கூப்பிட்டாங்க. அது நான் வந்து வைக்கலான்னு நினச்சேன். எனக்கு தெரியும் வச்சேன் அப்படின்னா யூடியூப்பில் வந்து ஒத்துக்காது. ஸோ அதனால தான் நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். இங்கே பாருங்கள், கேமரா எல்லாமே வந்திருக்கு. இது வந்து நியூஸ் சேனலில் வந்துடும். ஓடிவி நியூஸ் சேனலில், ஒடிசாவில் இருக்கிற நியூஸ் சேனலில் வந்துடும். நிறையவே ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்களாம். என் ஹஸ்பண்டும் அங்கே போயிருந்தாங்க இல்லையா, அதனால் வந்து லைன் வந்து ஹண்ட்ரட் யூனிட் ஃப்ரீயாக கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பைலட் வந்துட்டாங்க. அவங்களுக்காக இப்போ பாருங்கள் இறங்கிட்டு இருக்காங்க. இவங்க பேர் வந்து பாண்டியன். உங்களுக்கு அஹ், தெரியுமா இல்லையான்னு தெரியல, மேபி தெரிஞ்சிருக்காது.
பாருங்கள், இப்போ தான் ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். ஏன்னா எல்லா இடத்துலையுமே பார்க்கணும் இல்லையா? இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு கூட்டமாக இருக்குது. கொஞ்சம் வந்து சேஃப்டியாக வந்து அவங்கள கூட்டிகிட்டு வராங்க பாருங்கள். அது நின்று அந்த ஃபேன் நின்னதுக்கப்புறம் தான் வராங்க. எல்லாருமே கூச்சல் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கையை காட்டிகிட்டு இருந்தாங்க, எல்லாருக்கும் நமஸ்கார் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், அவங்க கூட பின்னாடியே வந்து நிறைய பேர் போலீஸ் அவங்க எல்லாமே நின்றுட்டு இருந்தாங்க. சேஃப்டிக்காகவும் ஒரு அஞ்சாறு பேர் வந்து பாடி கார்ட்ஸ் வந்து நின்றுட்டு இருந்தாங்க பாருங்க. நீங்கள் அந்த கிரே கலர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அவங்க எல்லாமே பாடி கார்ட்ஸ் மாதிரி. இப்போ வந்து ஸ்டேஜுக்கு மேலே கிளம்ப போகிறாங்க. அங்கே போய் தான் பேசுவாங்க. பட் அது ரொம்ப தூரமாக இருக்கிறதுனால வந்து ஒழுங்காக வந்து பேச முடியல, காட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். இந்த அளவுக்கு வீடியோ எடுத்தது பெரிய விஷயம். ஏன்னா அவருக்கு அந்த அளவுக்கு வீடியோ எடுக்கவே தெரியாது. இவ்வளோ கிளியராகவே எடுத்தது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் ப்ளீஸ். இது வந்து எப்படி இருந்துச்சு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், கேமரா எல்லாமே பிடிச்சிக்கிட்டு வராங்க. இப்போ பக்கத்தில் நீங்கள் பார்க்கலாம் அவங்கள. ஃபோட்டோவில் பார்க்குறத விட நேராக பார்க்குறது வந்து கொஞ்சம் நல்லா பெட்டராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நான் போகணும்னு சொல்லிட்டு. பட் என்னால் தான் போக முடியல. சரி விடுங்க, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், கை காட்டிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் அவங்க தான் பாருங்கள் போயிட்டாங்க. சங்கு சின்னம். எவ்வளோ பேர் வந்து கூட்டமாக இருக்காங்க பார்த்தீங்களா? எல்லா இடத்துலையுமே அவங்களோட ஃபோட்டோஸ், அவங்களோட சின்னம் மட்டும்தான், அந்த ஃப்ளாக் அந்த மாதிரி எடுத்துகிட்டே இருந்தாங்க. எவ்வளோ லேடிஸ் வந்திருக்காங்கன்னு பாருங்கள். என் ஹஸ்பண்டே சொன்னார், இந்த அளவுக்கு லேடிஸ் வர்றதை நான் பார்த்ததே இல்லை, இந்த அளவுக்கு வந்திருக்காங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ முதல்ல பார்க்கும்போது அந்த அளவுக்கு வந்து ஆட்கள் இருந்துக்கல. எப்போ வந்து பாண்டியன் சார் வந்தாங்களோ அதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் கூட்டம் வந்து ஸ்டேஜுக்குள்ளே போகிறாங்க. ஸ்டேஜுக்கு அப்புறமே பத்தாமல் பாருங்கள் சைடில் வந்து இடம் ஃபுல்லாகவே ஃபுல் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். நிற்க நின்றுட்டு தான் வந்து பார்த்து நின்றுட்டு தான் இருந்தாங்க பாதி பேர் பாருங்கள். ஏன்னா அவ்வளோ ஹைட்டுக்குமே தெரியாது. ஹைட்டாக இருக்கிறவங்க வந்து முன்னாடி இருப்பா இருந்திருப்பாங்க போல். ஏன்னா முன்னாடி காலையிலேருந்தே போய் வந்து அங்கே இது பண்ணிட்டு இருக்காங்க போல். அதனால் வந்து பாவம் நிறைய பேர் வந்து பார்க்க முடியாமல் கூட ரிட்டன் போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்லேயும் தெரிஞ்சிச்சு. அதை வச்சு பாதி பேர் வெளில பார்த்தாங்க. நான் ரொம்ப வெயிலாக இருக்குதில்ல, எவ்வளோ நேரம் வந்து வெயிலில் வந்து இருக்க முடியும்னு சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ பேர் லேடிஸ் இருக்காங்கன்னு. உள்ளே மட்டும் வெறும் லேடிஸ் மட்டும்தான் இருக்காங்க பார்த்தீங்களா. எனக்கு செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு, நானும் போயிருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணேன் உண்மையாகவே ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், நான் சொன்னது கரெக்டாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா I'm so sorry. ஏன்னா எனக்கு தோணுதை நான் சொன்னேன், யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு சப்போஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா please like and share subscribe பண்ணி பாருங்க. Okay, bye bye.